சரி.
நடைபெற்றுக் கொண்டிருந்தான். ஜம்புலிங்கபுரம் அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன் கோவில் பற்றி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்தான்.
போடு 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 போடு.
ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது மருதாமதி கருப்பசாமி துணை ஆதி நினைவாக சங்கிலி காய்கறி கடை செக்காரம்.
போதும் போதும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது C K Karuthapandian Sankarapperi R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மலேச சாமி துணை சாய்ஸ்ரீ கீழ விளாட்டுக்குளம்.
ஓடுங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கொசகாத்த பெருமாள் துணை கொசகாத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை விசாலி போடு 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 போட்டு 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 விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி சந்திரகிரி சந்திரகிரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கோம், நடைபெற்றுக் கொண்டிருக்கோம். சி கே கருத்தபாண்டியன் சங்கர பேர் யாரு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை ஆதி நினைவாக வீர சங்கிலி காய்கறி கடை செக்கார குடியா. ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மல்லேச சாமி துணை சாய்ஸ்ரீ கீழ விளாத்தி குள்ளமா. செம்மன் கமலா சங்கமால்புரம் கணேஸ்ரீ கங்கமால்புரமா.
ம்.
இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
இதுதானா?
ஒன்றல்ல, இரண்டல்ல, ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
மொதல் மாடை மட்டும் விட்றீங்களா? இறங்குங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
இறக்கி விடுங்க. ஏற்றி விடுங்க. ஏனே சும்மா ஏற்றி விடுங்க.
பதினெட்டாம் படி கருப்பசாமி கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி சங்கரப்பேரி மாரியப்பாறை கருப்பசாமி ஆர் சுரேஷ்.
இடம் இல்லையா? அப்படியே எடுத்துக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பைக் விரட்டிட்டு போங்க, அதான் நல்லது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுக்காத்த பெருமாள் நினைவாக, கடுக்காத்த பெருமாள் நினைவாக பழசாமணி கருப்பசாமி சாமி மகாலட்சுமி கிருஷ்ணகிரி சாமி மகாலட்சுமி சங்கரகிரி வேட்பு வருகின்ற சாமிக்கு யுவான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி ஆதி நினைவாக வீர சங்கிலி காய்கறி கடை செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டி செக்காரக்குடி எட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நடுவுலையே போட்டேண்ணே, அப்படியே போட்டு.
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் வை மாறா மல்லேச சாமி துணை காய்கறி சீன விழாத்தி உள்ளமா சூப்பர் சக்கமாகுளம் காய்கறி சக்கமாகுளம் ஓட்டாடி கவனத்திற்கு வளைவு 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 வேகத்தடை இருக்கு. அடுத்தடுத்து வேகத்தடை வளைவு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாடி கவனத்து எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும்.
ம் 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 ரைட் ரைட் ரைட், அப்படியே போங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அப்படியே வந்துருமா? சரி போட்டோம்,
சந்திரகிரி சந்திரகிரி.
தள்ளி போட்டோம்.
அதான்
ம்.
அதான் இதுக்கு அடுத்தது அடுத்தது சார் வணக்கம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கோம். தேஞ்சிட்டு மாட்டத்தி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல போட்டு போட்டு.
போடு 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 போடு
முதலாவது வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian Sankaraperi R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Duraisamy Puram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசுகாந்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி.
போடு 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 போடு.
போட்டகரி பஞ்சாயத்து ஒரு காத்தடிப்பான.
ஏய் மாடுபிடி.
ஆஹா, அதுல வந்து ஒரு தண்ணி அரிச்ச உடனே இடம் இருந்து உங்க பந்தயம் பேரு.
இல்லை இல்லை கண்ணா இல்லை மாட்டை தூக்குறேன்.
ஏய்
ராஜா ராஜா ஏய் நிப்பாட்டு ஏய் நிப்பாட்டு
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இல்லை இல்லை சீக்கிரம் போய்
போடு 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 போடு. 6ல போகுது. இடம் கிடைச்சா போயிருன்னு மாடு சேர்ந்துடும். இதில் போட்டு இதில் போட்டு. ஆமாம், 4 5 6 போட்டு முன்னாடி.
இதான் ரெண்டாவது.
ஆர்.எஸ். சுரேஷ்குமார் ஐயங்கார் சங்கரப்பேரி இணைந்து.
ஓட்டாளி கவனத்துக்கு வலது பக்கத்துல வளைவு, அடுத்தடுத்து வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு.
ம்.
பைக் வண்டிதான் மொதல் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர போட்டு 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 போட்டு
மெதுவா மெதுவா போய் காட்டிக்கலாம். ம் ஓடிங்க. போட்டு போட்டு போட்டு.
ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் காயத்ரி ஜக்கமால்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விஷாலினி மகாலட்சுமி சந்திரகிரி. போட்டி வருகின்ற சாரதி எட்டி பட்டி யுவான்.
மெதுவா மெதுவா மெதுவா.
மைசூட்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. மைசூட்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy P K Karuthapandian Sankaraperi Sankaraperi Sankaraperi. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் காயத்ரி ஜக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக பருத்தாம்படி கருப்பசாமி துணை விஷாலினி மகாலட்சுமி சந்திரகிரி. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் கிங்கு. ஜக்கமால்புரம் கிங்கு எட்டிப்பட்டி யுவான்.
போய் காட்டு வந்துருமா?
ஏய் மாடு தான் நிக்க போவாரு.
ஒரு மைக்கடி கூட, ஒரு மைக்கடி கூட
நிற்கா.
நிக்க
போட்டு.
அடா. மெதுவா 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 மெதுவா.
விளைக்காங்க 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 மத்த விளைக்க மத்த விளைக்க மத்த எதுக்கு மாடு மாடு எதுக்கு
பார்த்து பார்த்து பார்த்து. ஏய் அது எப்படி
அதான் சொன்னேன்.
மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது M S
மாடு.
ஒரு
Kamala Jakkamalpuram. M S Kamala Jakkamalpuram Gayathri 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 Jakkamalpuram முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி விஷாலினி மகாலட்சுமி விஷாலினி மகாலட்சுமி சந்திரகிரி சந்திரகிரி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டி பற்றி யுவான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி. சி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புர்ரா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது M S Kamala Jakkamalpuram. M S Kamala Jakkamalpuram Gayathri Jakkamalpuram இணைந்து முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் சேர்ந்த துணைச்சாரதி சரவணா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி யுவனா வல்லநாடு முருகனா? எட்டிப்பட்டி யுவனா வல்லநாடு முருகனா? இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி விஷாலினி மகாலட்சுமி சந்திரகிரி. விஷாலினி மகாலட்சுமி சந்திரகிரி. போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி யுவான் துணைச்சாரதி கிங்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டி கே கருத்தபாண்டியன் சங்கரபேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறா. போட்டி வருகின்ற பைக் வழங்குற பைக் அது வீடியோ வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, ரெண்டு வீடியோ எடுங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது P K Karuthapandian Sankaraperi, P K Karuthapandian Sankaraperi, Sankaraperi R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேசிட்டு வாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல M S Kamala Gayathri Sakkamalpuram, M S Kamala Gayathri இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி மகாலட்சுமி, விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி, சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி யுவான் சக்கமால்புரம் சிங்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் Sankaraperi R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேசிட்டு மாட்டடி பந்தயத்தில் தற்சமய எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம், எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம் இணைத்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி மகாலட்சுமி, விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் சிங்கு.
ஒடிஞ்சிருச்சு. என்ன என்ன, மெதுவா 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 மெதுவா.
போடு போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். போடு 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 தள்ளி போடு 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 போயிடுறேன் போடு.
அப்படியே அப்படியே ஓடி.
முதல் பரி முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம்.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
இரண்டாவது முதல் பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் படி கருப்பசாமி துணை விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் Sankaraperi R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
அவுடா.
யாரும் சப்போர்ட் பண்ணாதியா, நாலஞ்சு மாடு சப்போர்ட் பண்ணாதியா, எல்லாம் ஒதுங்கோ ஒதுங்கோ ஒதுங்கோ.
5 பூதலாரம்.
நாலாவது மாடு யாரும் சப்போர்ட் பண்ணாதியா, ஒதுங்கோ ஒதுங்கோ. யாரு வேற யாரும் ஓடாதா,
அக்கா தள்ளிக்கோங்க.
வேற யாரும் ஓடி வராதே, ஓடி வராதியா. நான்காவதாக வந்து கொண்டு இருப்பது
என்ன இறங்க மாட்டீங்க?
தலையாரி அது வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத.
ஏ தள்ளி போங்கண்ணே.
நான்காவது வரிசை கொண்டு சென்றது ஆதி நினைவாக.